ஏட்டி நிக்கி, அப்பாக்கு பிறந்த நாள் வருதுல, நம்ம ஏதாவது gift பண்ணுவோமா? வேணாண்டி, அம்மாவே ஏதாவது பண்ணியிருக்கோம். ஏட்டி, நீ நினைக்கிற gift இல்ல, ஏதாவது கிரீட்டிங் கார்டு ஏதாவது. அப்படின்னா சரிடி. மக்களே, என்ன மக்களே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, அக்கா ரெண்டு பேரும் அப்பாக்கு பிறந்த நாள் வருதுல, அதுக்கு என்ன gift பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்கம்மா. ஏட்டி, அதெல்லாம் நானே யோசிச்சுட்டேன், பண்ணலாம். ஓ, நீனே யோசித்து வச்சுட்டியா? எம்மா, அப்பாக்கு பர்த்டே வருது தெரியுமா? தெரியாதுடி.
மக்களே, மூணு பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே?
தான் பேசிட்டு இருந்தோம்ப்பா.
சரிங்க மக்களே.
எங்க போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க.
சரிங்க மக்களே.
அம்மா, ஒருவேளை நம்ம பேசுனது அப்பாக்கு தெரிஞ்சிருக்குமோ? அதெல்லாம் தெரியாது டி. அம்மா, அப்பாக்கு பர்த்டே எப்ப வருது? நேத்து. நேத்துனா முடிஞ்சிருக்கணுமே. ஏட்டி, அது கூட வாடி தெரியல, நானும் அன்னைக்கு டி. ஆ சரி சரி. செல்ல குட்டி, பம்மு குட்டி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தூங்குறீங்களா செல்ல குட்டி? சரி தூங்குங்க. ஏட்டி, உனக்கு தூக்கம் வருதாட்டி? இல்லாட்டி, அப்பா பர்த்டே நினைச்சு நினைச்சு தூக்கமே வர மாட்டேங்குது டி. எனக்கும் அதே மாதிரி தான் டி, ஜாலியா இருக்கு டி. ஆ, ரொம்ப சௌரியம். அப்படி கேட்கல அப்பா மூஞ்சில அடிச்சு. ஆஹா, நினைச்சு பார்த்தாலே எவ்வளோ ஜாலியா இருக்கு. சரி சரி தூங்கு. ம் சரி. சரி டி. ஏட்டி, இங்க எப்படி டி தூங்க முடியும்? சரி டி. ம் சரி வா தூங்கலாம். ம் சரி. ஏட்டி, நேரா படு டி. விடு டி, பாத்துக்கலாம். ம் ஏட்டி, நீ கீழே படு டி. ம் சரி. ம் சரி டி தங்கம். ஏட்டி எந்திரி டி. சரி டி. செல்லக்குட்டி, நீங்களும் எந்திரிச்சிட்டீங்களா? எந்திரிங்க எந்திரிங்க. எப்பா, பாக்குறது கனவா இல்ல நனவா?
எப்பா திரும்பி தூக்குறதுல எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
கிள்ளி பாத்துக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆஹா, நனவுதியா? ஏமா அப்படி சொல்ற? ஆச்சரியமா இருக்கு, சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டீங்க. ரொம்ப சௌரியம். சரி சரி, சீக்கிரமா எந்திரிச்சு வாங்க. ம் சரி.
ஏட்டி, உங்க அப்பா வந்துரும்.
சரி சரி. ஹாப்பி பர்த்டேன்னு பாட்டு பாடுங்க டி. ஏட்டி, வந்துட்டார் டி, வந்துட்டார் D. Happy birthday to you, happy birthday to you அப்பா, happy To you. Happy birthday அப்பா. எங்க வந்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போங்க. உங்களுக்காக எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சிருக்கேன். மீன் குழம்பு, கறி குழம்பு, அது இது எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன்.
சரிங்க மக்களே.
இன்னைக்கு உங்களுக்கு அதான் gift.
சரிங்க மக்களே.
ஏட்டி உங்களுக்கும் தான், கோச்சுக்காதீங்க. ஓகே ஓகே, அதானே பார்த்தேன். சரி வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு சூப்பரா இருக்குமா? சரி டி சரி டி. எங்க நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும் மக்களே.
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
முடிச்சாச்சு மக்களே.
என்ன வயிறு அப்படியே கடாமுடான்னு கலக்குது. ஐயோ வயிறு கலக்கி கலக்கி பாத்ரூம் எங்க?
என்ன இப்படி தண்ணி தண்ணியா போகுது? யார் இப்ப கதவை தட்டுறா? ஏட்டி சீக்கிரம் வெளியில வாட்டி. ஐயோ வயிறு கலக்கி கலக்கி. ஏட்டி சீக்கிரம் வாட்டி, இல்லைன்னா இங்கே பேன்றுவேன் போல டி.
மக்களே என்ன மக்களே, பாத்ரூமை சுத்தி எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கீங்க?
அப்பா இல்லப்பா, அம்மா நல்லா சமைச்சு வச்சிருந்தாங்களா, எல்லாத்தையும் நிறைய நிறைய சாப்பிட்டேனா வயிற்றுக்குள்ள போய் எல்லாம் வயிற்ற கலக்கிருச்சுப்பா. அவ உள்ள போயிட்டு இருக்கிறா, எனக்கு அர்ஜென்டா இருக்குது, வர மாட்டேங்கிறாப்பா.
எப்பா போச்சுப்பா, இங்கே போயிட்டேன்ப்பா. என்ன ஒரே நாத்தமா இருக்கு. மவளே மவளே, ஐயோ போச்சு போச்சு, அம்மா வரா. என்னட்டி பண்ணி வச்சிருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, வயிறு முட்டை முட்டை நல்லா சாப்பிட்டேனா, அவ வேற உள்ள இருக்காளா, அதனால இங்கே போயிட்டேனே. அதனாலதான் அளவா சாப்பிடுங்கட்டி அளவா சாப்பிடுங்கட்டி மண்டையிலேயே அடிச்சுக்கிட்டேன். கேக்குறீங்களா? போய் விளக்கு மறையும் தண்ணியை எடுத்துட்டு வாங்க, கழுவலாம். இதனாலதான் மக்களே எல்லாரும் அளவா சாப்பிடணும், இல்லைன்னா இந்த நிலைமை தான். மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க.
பாய், எல்லாருக்கும் நன்றி.